IPL 2025 போட்டிகள் கடந்த மாதம் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த வாரம் முழுக்க பல முக்கியமான போட்டிகள் நடைபெறுகிறது. இதனால் ரசிகர்கள் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டுள்ளனர். இன்று திங்கட்கிழமை நடைபெறும் போட்டியில் இந்திய அணியின் இரண்டு முக்கிய வீரர்களான விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா விளையாடுகின்றனர். மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி மோதுகின்றனர். இந்த போட்டி RCB அணியை தாண்டி மும்பைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. ஏனெனில் மும்பை இந்தியன்ஸ் அணி இதுவரை விளையாடிய 4 போட்டிகளில் 3இல் தோல்வியை சந்தித்துள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகளுக்கு எதிரான முதல் 2 போட்டியில் தோல்வியை சந்தித்த நிலையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை தங்களை சொந்த மண்ணில் வைத்து வீழ்த்தினர். அதன் பிறகு நடைபெற்ற லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியை சந்தித்தனர். இதனால் RCB அணிக்கு எதிரான போட்டியில் எப்படியாவது கம்பேக் கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் உள்ளனர். மும்பை அணியில் பல நட்சத்திர வீரர்கள் இருந்தாலும் அவர்களது காம்பினேஷன் சரியாக அமையவில்லை. காரணம், நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா காயம் காரணமாக இதுவரை நடந்த போட்டியில் விளையாடவில்லை. தற்போது காயம் முழுவதும் குணமடைந்து அணிக்கு திரும்பியுள்ளார். இது ஒட்டுமொத்த அணிக்கும் ஒரு உத்வேகத்தை அளித்துள்ளது. RCB அணிக்கு எதிரான போட்டியில் பும்ரா விளையாடுவார் என்று மும்பை இந்தியன்ஸ் அணி தெரிவித்துள்ளது. மேலும் கடந்த போட்டியில் காயம் காரணமாக விளையாடாத ரோஹித் சர்மா மீண்டும் அணிக்கு திரும்ப உள்ளார். ரியான் ரிக்கல்டனுடன் ரோஹித் சர்மா ஓப்பனிங்கில் இறங்குவார். அவரைத் தொடர்ந்து will Jacks impact வீரராக களமிறங்கலாம். பிறகு சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நமந்தீர் மற்றும் ஹர்திக் பாண்டியா களமிறங்குவார்கள். வேகப்பந்து வீச்சாளர்களாக தீபக் சஹர், ட்ரெண்ட் போல்ட், பும்ராவும் சுழற்பந்து வீச்சாளர்களாக விக்னேஷ் புதூர் மற்றும் மிச்சல் சாண்டனர் இடம்பெற அதிக வாய்ப்புள்ளது. பும்ரா அணிக்கு திரும்பியுள்ளது ஒட்டுமொத்த அணியையும் பலம் வாய்ந்த ஒன்றாக மாற்றியுள்ளது.